திருக்குறளுடைய சிறப்பு உலகமெங்கும் அறியப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காரணம், திருக்குறள்ல இடம்பெறக்கூடிய கருத்துக்கள் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு முக்காலத்துக்கும் பொருத்தமானதாக இருக்கும். திருக்குறளை உலக பொதுமறை நூல் அப்படின்ட்டு சிறப்பித்து சொல்றதும் உண்டு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்குறளுடைய கருத்துக்களை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஒரு மாநாடு அமைத்து அந்த மாநாட்டுல திருக்குறள் குறித்த கருத்துக்களையும் பேசியிருக்கிறாரு தந்தை பெரியார் அவர்கள். இந்த பதிவுல தந்தை பெரியார் அவர்களுடைய திருக்குறள் மாநாட்டு உரை பத்தி பார்க்கலாம். பெரியாருடைய குறிப்புகள், திருக்குறள் மாநாடு எங்க எப்போது நடைபெற்றது, திருக்குறள் மாநாட்டுடைய தேவை என்னவா இருந்துச்சு, அங்க பெரியார் பேசிய உரையுடைய சாராம்சம், இதெல்லாம் பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. தந்தை பெரியாருடைய குறிப்புகளை பார்த்திடலாம். தந்தை பெரியாருடைய இயற்பெயர் ஈவேரா, அதாவது ஈரோடு வெங்கடப்பா ராமசாமி என்பதன் சுருக்கம் தான் ஈவேரா. இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழில் பிறந்தவர். இவருடைய பெற்றோர் வெங்கட் சின்னத்தாயம்மாள் ஆவர். ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே பயின்ற இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என மூன்று மொழிகளையும் சரளமாக பேசக்கூடியவர். குடியரசு, ரிவோல்ட், ஜஸ்டிசைட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை, உண்மை, தி மாடர்ன் போன்ற நாளிதழ்களையும் வார இதழ்களையும் நடத்தியதோடு அதன் ஆசிரியராகவும் இருந்துள்ளார். கேரளாவில் வைக்கம் அப்படிங்கிற இடத்துல தலித் மக்களுக்காக போராடி வைக்கம் வீரர் என அழைக்கப்பட்டவர். புத்துலக தொலைநோக்காளர், தென்கிழக்காசியாவின் சாக்ரட்டிஸ், சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை என பல பாராட்டு சான்றிதழையும் பெற்றுள்ளார். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார் இவர். அடுத்ததான் திருக்குறள் மாநாடு எங்கு எப்போது நடைபெற்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். புலவர்களும் தமிழில் ஆர்வம் கொண்டவர்களும் மட்டுமே அறிந்திருந்த இந்த திருக்குறளுடைய சிறப்பை உலகம் முழுவதும் அறிந்திட அடித்தளமாக இருந்தது இந்த திருக்குறள் மாநாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்குறள் மாநாட்டினை தந்தை பெரியார் அவர்கள் முன்னின்று ஏற்று நடத்தினார். இந்த திருக்குறள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஜனவரி மாதம் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய இரு தினங்களில் சென்னையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டுல பத்தாயிரம் பேர் அமர தேவையான பந்தல் அமைக்கப்பட்டது. இந்த பந்தலுக்கு வள்ளுவர் பந்தல் அப்படின்னு சொல்லிட்டு பெயரும் இடப்பட்டது. இந்த திருக்குறள் மாநாட்டில் வள்ளுவர் குறித்தும் குறளின் கருத்துக்கள் குறித்தும் பலர் உரையாற்றினர். இந்த மாநாட்டில் திரை கலைஞர்கள், உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். திருக்குறள் மாநாட்டுடைய தேவை என்னவா இருந்துச்சுன்னு பார்க்கலாம். தமிழகத்துல வாழக்கூடிய மக்கள் ஜாதியாலும் சமயத்தாலும் பிரிந்து கிடந்தனர். அது மட்டும் இல்லாம உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படிங்கிற வேறுபாடும் நிறைந்தே இருந்துச்சு. இதனால சிலருக்கு மட்டுமே கல்வி கிடைத்தது, பலருக்கு கல்வி கிடைக்காத நிலையும் இருந்துச்சு. இதனால மக்களிடையே மூட நம்பிக்கையும் பழக்க வழக்கங்களும் உருவாக ஆரம்பிச்சது. இந்த குறைபாடுகளெல்லாம் களைந்து எறிகிறதுக்காக இந்த திருக்குறள் மாநாடு அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த திருக்குறள் மாநாடு இரண்டு நாட்கள் நடைபெற்றது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். முதல் நாள் மாநாட்டுல தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். இதுல பெரியார் அவர்கள் வரவேற்புரை வழங்க தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் தலைமையுரை வழங்கினார். அதுக்கப்புறமா குறள் குறித்தும் குறளின் கருத்துக்கள் குறித்தும் பலர் உரையாற்றினர். முதல் நாள்ல இரவு பத்து மணிக்கு சந்திரமோகன் அப்படிங்கிற நாடகம் அண்ணாதுரையோட குழுவினரால நடித்து காட்டப்பட்டது. அந்த நாடகத்தை பற்றியும் தந்தை பெரியார் அவர்கள் சிறப்பித்து பேசினார். மாநாட்டுடைய இரண்டாம் நாள் நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவரால தலைமையேற்று நடந்தது. திருவிக அவர்கள் வரவேற்புரை வழங்க மாநாட்டில் பலர் திருக்குறளோட சிறப்பு குறித்து பேசினாங்க. இந்த திருக்குறள் மாநாட்டுல மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஒன்று, ஆண்டுக்கு ஒரு முறை திருக்குறள் மாநாடு நடத்த வேண்டும் என்பது. இரண்டாவது, அன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப திருக்குறளுக்கு உரை வழங்க வேண்டும் என்பது. மூணாவது, திருக்குறளுக்கு உரை எழுதுவதற்காக திருவிக அவர்களை தலைவராகவும் முனுசாமி அவர்களை செயலராகவும் தோழர் நெடுஞ்செழியன், க அப்பாத்துரை, புலவர் லக்குவனார் ஆகியோரை உறுப்பினர்களாகவும் நியமித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்ததா திருக்குறள் மாநாட்டுல பெரியாருடைய உரை பத்தி பார்க்கலாம். இந்த திருக்குறள் மாநாட்டுல பெரியார் ஏழு கருத்துக்களை முன்வைத்தார். முதல் கருத்து, நான் அறிவை மட்டுமே நம்பி வாழக்கூடியவன், அதனால ஒவ்வொருத்தரும் தனக்கு தலைவன் தான் அப்படிங்கறதான் உணர வேண்டும். அவங்க அறிவு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் செயல்படுத்த வேணும் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம திருக்குறளை வள்ளுவர் எழுதினார் அப்படிங்கிறதுக்காக எல்லா கருத்தையும் நம்ம ஏத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு தேவையில்லாத கருத்துக்களை விட்டுவிடலாம் அப்படிங்கிறது. ரெண்டாவது கருத்து, கடவுள் மதம் அப்படிங்கிற மூட நம்பிக்கைகள் மக்களிடத்துல அதிகமாவே இருக்கு. இப்போ சில காலமா அந்த நிலை மாறிக்கிட்டே வர்றதுனால மக்களுடைய மனநிலையை இன்னும் பண்படுத்துறதுக்காக இந்த மாநாட்டை நான் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூன்றாவது கருத்து, குறளை யார் எழுதுனாங்க, அதனுடைய காலம் என்ன அப்படிங்கறதெல்லாம் வந்து வரலாற்று ஆசிரியர்கள் பாத்துக்கிருவாங்க. நம்ம அதை பத்தி யோசிக்க வேண்டாம். நம்மளுடைய யோசனை எதுவாக இருக்கணும் அப்படின்னா குறளுடைய கருத்துக்களை உன்னிப்பா கவனிச்சு அதுக்கு ஏத்தாற் போல தங்களுடைய வாழ்க்கைய சீரமைச்சுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தா இருந்துச்சு. நான்காவது கருத்து, திருக்குறள்ல கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற பகுதியில ஒரு மனிதன் என்னென்ன குணங்கள் எல்லாம் பெற்றிருக்கணும், என்னென்ன குணங்கள் மனிதனை உயர்வானவனா மாற்றும் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத பேசினாரு. இதனால பெரியார் தரக்கூடிய திருக்குறள் உரையில கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற பகுதி பண்பு சிறப்பு அப்படின்ட்டு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது கருத்து, திருக்குறள்ல இடம்பெறக்கூடிய வான் சிறப்பு அதிகாரம் பத்தி பேசுறாரு. அதுல மக்கள் ஒழுக்கமா இருந்தா மழை பெய்யும் அப்படிங்கிறது கூறப்பட்டிருக்கும். அதை பெரியார் மறுத்து பேசுறாரு. மழை பெய்தால்தான் மக்கள் ஒழுக்கமாவே வாழ முடியும். காரணம், மழை பெய்தால் நாடு செழிப்படையும், இதனால துன்பம் நீங்கும், துன்பம் இல்லாத வாழ்க்கையினால மக்கள் ஒழுக்கமா வாழ முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு எடுத்துக்காட்டா மழை இல்லாததுனால பஞ்சமும் பசியும் ஏற்படும், இதனால ஒழுக்கமும் அறமும் கெட்டு போகும் அப்படின்ட்டு எடுத்துக்காட்டோட விளக்குறாரு. அடுத்ததா ஆறாவது கருத்து, திருக்குறளில் இடம்பெறக்கூடிய பெண்வழி சேரல் அப்படிங்கிற பகுதியை பத்தி பேசுறாரு. இதுல திருவள்ளுவர் பெண்களுடைய நிலையினை பலவாறா சொல்லியிருந்தாலும் கூட கடைசியில பெண்களோட தொடர்பு வைக்கக்கூடிய ஆண்களுக்கு கேடு விளையும் அப்படின்ட்டு சொல்றாரு. இதன் மூலமா திருவள்ளுவர் பெண்களை தவறான நோக்கில் சித்தரிக்கவில்லை அப்படிங்கிறது புலப்படும் அப்படின்ட்டு தெளிவுபடுத்துறாரு தந்தை பெரியார் அவர்கள். அடுத்ததான் நிறைவான கருத்து, பொது உடைமை பத்தி பேசுறாரு. திருவள்ளுவர் வாழ்ந்த காலகட்டமானது பொது உடைமை காலமோ சமதர்ம காலமோ கிடையாது. ஆனா அவர் பொது உடைமைக்காரர் அப்படிங்கிறது அவருடைய குறளின் கருத்துக்கள் வாயிலாக நம்மளால அறிய முடியும். அதனால பொது உடைமை கருத்துக்கள் வாய்ந்த இந்த திருக்குறளை படித்து அதன்படி நடக்க வேண்டும் அப்படின்ட்டு தந்தை பெரியார் சொல்றாரு. இப்படி திருக்குறள் குறித்த பல கருத்துக்களை முன்வைத்துள்ளார் தந்தை பெரியார் அவர்கள். இந்த திருக்குறள் மாநாட்டுக்கு அப்புறமா திருக்குறள் தொடர்பான மாநாடுகள் நடைபெற்றது. அதுல பெரியார் பங்கேற்றதோடு உரையும் ஆற்றியுள்ளார். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.